விருச்சிக ராசி நண்பர்களே, ஒரு பெரிய கேள்வி, எதிர்பார்ப்பு எல்லாமே உங்களிடம் இருக்கும். அது காரணம் என்னன்னா, வாழ்க்கையில எப்போ சங்கடங்கள் வருதோ, நெருக்கடிகள் ஏற்படுகிறதோ, அந்த நேரத்தில் தான் ஜாதகத்தின் மீதான நம்பிக்கையும், ஏன் இந்த நிலைமை நமக்கு இருக்கு அப்படி தெரிஞ்சுக்கிற ஒரு எண்ணமும் வரும். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ஒரே விதமான பலன்கள் எப்பொழுதுமே ஏற்படுவது கிடையாது. சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தெரியாது, எல்லோருக்குமே பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. சில ஜாதகத்தில் திசா புத்தி சமீப காலத்தில் நல்லாவே இருக்கும். சில ஜாதகத்தில் சின்னதாக தோஷங்கள் இருக்கும். சில ஜாதகத்தில் கூடுதலாக தோஷங்கள் இருக்கும். இந்த பலன்கள் கிடைக்கின்ற பலன்களை கூட கிடைக்காமல் செய்வது எதுன்னா அந்த தோஷங்கள் மட்டும்தான். இப்ப எல்லாருமே பலன் சொல்லுவாங்களாம், ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே பலன் சொல்லிட முடியும். ஆனா என்ன பிரச்சனை இருக்கு, இந்த பலன்கள் ஏன் இந்த ஜாதகருக்கு கிடைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜாதகத்தில் உள்ள சூட்சமங்களை நாம் அறியணும். அப்ப என்ன பிரச்சனை ஜாதகத்துல, ஏன் எதுவும் கிடைக்கல? ஏன்னா உங்களுக்கு நானே யோகமா பேசியிருப்பேன், நல்ல விஷயங்களை சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்ன சந்தேகம் வந்திருக்குன்னா, இவர் சொல்றது நமக்கு சரியா போக மாட்டேங்குது, ஒரு கேள்வி கூட வரலாம். இப்போ முதல்ல உங்களுக்கு இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்க மாட்டீங்க, புரியுதுங்களா? அப்போ உங்க ஜாதகம் என்னன்னு எனக்கு தெரியாது. உங்க ராசி இந்த ராசி, அதை வச்சுதான் பேசிட்டு இருக்கிறேன். உங்க ராசிலே விசாகம் இருக்கு, அனுஷம் இருக்கு, கேட்டை இருக்கு, நட்சத்திரங்கள் வேறுபட்டு இருக்கும். உங்களுக்கே லக்னங்கள் மாறுபட்டு இருக்கும், கிரக சஞ்சாரம் மாறுபட்டு இருக்கும். பொதுவாக விருச்சிக ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது, இதுதான் நம்முடைய பார்வை. அப்ப விருச்சிக ராசினரான அனைவருக்குமே இது பொதுவான பலன்களாக மட்டும்தான் இருக்கும். தெளிவான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அருகில் உள்ள கைத்தேர்ந்த ஜோதிடர்களை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அவங்களுக்கு என்னென்ன கிரகங்களால் என்ன தோஷங்கள் ஏற்பட்டிருக்கு என்பது சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அதற்கு பரிகாரம் என்பது கூட பார்த்தீங்கன்னா நாம் செய்வது பரிகாரம் கிடையாது, ஆலயங்களுக்கு தான் போகணும். பரிகாரம் என்ற பெயரில் யார் பணம் கேட்டாலும் பணம் நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா யாராலையும் பரிகாரம் செய்து விட முடியாது. அந்த கிரகஸ்தலத்துக்கு போகணும், அங்கே இருந்து தான் நம்ம வேண்டிக்கணும், சரிங்களா? அங்கே தான் நமக்கு விமோசனம் கிடைக்கும். இப்போ யாரிடம் சென்று சரணடைவது என்பதை தான் ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான சூட்சமம். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ 2025 பிறக்க போகுது. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த ஆண்டு நமக்கு நல்லா இருக்குமா? கடந்த ஆண்டில் இருந்த சங்கடங்கள் நம்மை விட்டு போகுமா? நிறைய நெருக்கடியை பார்த்தாச்சு, எதுவும் நடக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வழியில வந்து தப்பிச்சு வெளியில வந்தாலும் மறுபக்கம் ஒரு சங்கடம் வந்துக்கிட்டே இருக்கு.
வாழ்க்கை போராட்டமாக இருந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட பேச்சுகள் உங்களிடம் இருக்கும். சரி, அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு அதான் பார்க்க போறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி 1ஆம் தேதி பிறக்கின்ற போது குரு பகவான் சப்தமஸ்தானமான 7ஆம் இடத்தில் வக்ரமாகி இருக்கிறார். பொதுவாக சமீப காலத்தில் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை கொடுத்த ஒரு கிரகம்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் இப்பொழுது வக்கிரமாகி இருக்கிறார். ஒரு ஆண்டில் 4 மாதங்கள் வக்கிரமாவார். இப்போ அவர் வக்கிரமாகி இருக்காரு. இந்த 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்கிர நிவர்த்தியாகிறார். இந்த நிலைப்பாடு என்பது விருச்சிக ராசினருக்கு ஒரு யோகமான நிலைப்பாடாக இருக்கும். ஒரு சின்ன மகிழ்ச்சி, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை, கேட்ட இடத்திலிருந்து கிடைத்திடக்கூடிய நிலை, தொழிலில் முன்னேற்றம், வாழ்க்கையில் முன்னேற்றம், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்ற நிலையெல்லாம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசினருக்கு ஏற்படும். அது 7ஆம் இடம் என்பது சப்தமஸ்தானம். இப்போ குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கும். அந்த 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது 7ஆம் பார்வையாக ராசியும் பார்ப்பாரு. எப்பொழுது குரு பகவானின் பார்வை ஒரு ராசிக்கு கிடைக்கிறதோ அந்த ராசிநாதனுக்கு, அந்த ராசிக்காரருக்கு வாழ்க்கையில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும், திருமணம் நடந்தேறும், வேலைவாய்ப்பு கிடைக்கும், தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், கடன்கள் தீரும். இப்படி சொல்லிக்கிட்டு போகலாம். அப்போ பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் ஒரு யோக காலம் விருச்சிக ராசினருக்கு ஏற்பட இருக்கிறது. அவருடைய பார்வை ஜென்ம ராசிக்கும் 3ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் பதிகிறது. 11ஆம் இடத்திற்கு பார்வை பதிகின்ற போது வருமானம் அதிகரிக்கும், தொழில் விருத்தியாகும், நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும், வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஒரு சந்தோஷமான காலகட்டமாக பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 9ஆம் தேதி வரை எழுதி வச்சிங்க. மே மாதம் 9ஆம் தேதி வரை இந்த கால நேரத்தை பார்த்து செயல்படுகின்ற போது ஆதாயம் நமக்கு கூடுதலாக வரும். இந்த காலகட்டம் தான் நமக்கு இருக்கு, இதற்குள்ள வேலைகளை முடிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை வரையறுத்து கொண்டால் நாம வேகமாக செயல்படுவோம், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மே மாதம் 10ஆம் தேதி 7ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போறார். 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிற போது அஷ்டமஸ்தானம், நாம் நம்மையும் அறியாமல் ஏதேனும் தவறுகள் செய்யக்கூடிய இடமாக அது இருக்கும். அதன் காரணமாக நம்முடைய செல்வாக்கில் அந்தஸ்தில் குறைவு ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அவமானங்களை சந்திக்க வேண்டிய நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம், ஜாதகத்தை பொறுத்து.
ஒரு குறிப்பு அதுதான், ஜாதகத்தை பொறுத்து. புரியுதுங்களா? பொதுவான இல்லை சொல்ல முடியாது. அதே நேரத்தில் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு பகவான் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற போது தன வரவிற்கு குறைவிருக்காது, குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும், சந்தோஷம் இருக்கும், ஒற்றுமை இருக்கும், தாய் வழி உறவுகளின் ஆதரவு இருக்கும், சுப செலவுகள் அதிகரிக்கும், ஒரு புதிய இடம் வாங்க முடியும், வாகனம் வாங்க முடியும். இந்த நிலைப்பாடுகளும் 8ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற காலத்தில் நிச்சயமாக இருக்கும். ஒரு பக்கம் கொஞ்சம் யோசனை பண்ணி செயல்படணும், அவ்வளவுதான். அவசரப்பட்டு ஆழம் தெரியாம ஆற்றில் இறங்கியது போல ஆழம் தெரியாம இறங்கிடக்கூடாது. யோசிச்சு யோசிச்சு 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற காலத்தில் நீங்கள் செயல்படணும். இது தேவையான ஒண்ணு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இப்பொழுது இந்த 2025 மே மாதம் 27ஆம் தேதி வரை 11ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்து உங்களுக்கு யோக பலன்களை வழங்கி கொண்டிருக்கிறார், வழங்குவார் மே மாதம் 27ஆம் தேதி வரை. அதே நேரத்தில் ராகு பகவான் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ சின்ன விஷயம் என்னன்னா, குடும்பத்துல குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு நிம்மதி இருக்காது, பிள்ளைகளால் ஏதாவது பிரச்சனை இருக்கும், பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், பூர்வீக சொத்து விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரும். புரியுதுங்களா? அந்த நிலையும் மே மாதம் 27ஆம் தேதி வரை ராகுவால் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மே 27ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. 5ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற ராகு 4ஆம் இடத்திற்கு வருகிறார். 11ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது 10ஆம் இடத்துக்கு போறாரு. அப்போ தொழில் மீது, செய்து கொண்டிருக்கின்ற தொழில் மீது அதிக அக்கறை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெளிநாட்டு தொடர்புகள் என்பது அதிகபட்சமாக ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகமும் ஏற்படும். ஆனால் தொழிலில் அக்கறையும் கூடுதலாக இருக்க வேண்டும். புரியுதுங்களா? எப்போ? மே மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு. அதே நேரத்தில் தொழில் ஆதாயம், வருமானம், உழைப்பு, முன்னேற்றம் இந்த காரணத்தினால் இந்த வேலைக்கு சாப்பிட்றது, நேரத்திற்கு தூங்குறது, ஓய்வு எடுக்கிறது, இதுவெல்லாம் முடியாத நிலையினை 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ராகு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதற்கு மேலாக இப்பொழுது இந்த ஆண்டு 1ஆம் தேதி முதல் 4ஆம் இடத்தில் தான் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார், அர்த்தாஷ்டம சனியாக. அப்போ அஷ்டம சனியில பாதி அர்த்தாஷ்டம சனி.
உழைப்பு பொதுவாக அதிகமாகவே இருக்குங்க. இப்போ வேலை பளு அதிகமாக இருக்கும், அதுக்கேற்ற ஆதாயம் வரும், அது ஒரு பக்கம். ஆனால் இது இருக்கும், வேலை பளு இருக்கும், உழைப்பு இருக்கும், தூக்கம் இருக்காது, உணவு இருக்காது, ஓய்வு இருக்காது. இந்த நிலைப்பாடுகளும் விருச்சிக ராசினருக்கு இப்பொழுது இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த பார்வை பார்த்து உங்க ராசி சனி பகவான் பார்க்கிறார். அப்போ உடல் நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. சனி பகவான் பார்வை ராசிக்கு கிடைச்சிருக்குங்க. ஆனா குரு பகவானின் பார்வை ராசிக்கு கிடைக்க போகுது பிப்ரவரி 11க்கு பிறகு. அதுவரையில் பிப்ரவரி 11 வரையில் கொஞ்சம் நேரத்துக்கு தூங்குறது, உடம்ப கவனிக்கிறது, வேலைக்கு சாப்பிட்றது, இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எதெல்லாம் உங்க ஒவ்வாமையோ, எதனால் உடம்புக்கு பிரச்சனை வருதோ அதெல்லாம் ஒதுக்கி வைங்க. தேவையானதை மட்டும் உடம்பிற்கு சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்து 6ஆம் இடத்திற்கு சனி பகவான் பார்வை. இது மட்டும்தாங்க அற்புதம். என்னன்னா, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன நோய் வந்தாலும் சரி, எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் சரி, 6ஆம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவான் அவற்றிலிருந்து உங்களுக்கு விடுதலை ஏற்படுத்துவார். நான் 6ஆம் இடம் உங்கள் ராசிநாதனுடைய வீடு வேற, மேஷம் செவ்வாயுடைய வீடு. அதை 3ஆம் பார்வையை பார்ப்பாரு சனி பகவான். அது 6ஆம் வீடு உங்க ராசிக்கு. அப்போ 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கின்ற போது உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்ப இருந்தே புரியுங்களா? துணிச்சல செயல்படுவீங்க. வரட்டும், என்ன வேணாலும் வரட்டும், பார்த்துக்கோங்க, என்ன வந்துட்டு போகுது புதுசா, அந்த ஓட்டமும் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு பக்கம் துணிச்சல் இருக்கும், தைரியம் இருக்கும். துணிச்சலாக செயல்படுகின்ற போது எதிர்பார்த்த வரவுகள் இருக்கும். அதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். இன்னொரு பக்கம் ஜென்ம ராசியை பார்க்க சொல்லிட்டேன், செய்து வருகின்ற தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் 2025 விருச்சிக ராசினரான உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள். இதற்கு மேலாக 120 நாட்கள் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது யோக பலன்களை உங்களுக்கு உண்டாக்குவார். அரசு வழி முயற்சிகளை ஆதாயமாக்குவார், வெற்றியை ஏற்படுத்துவார் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த ஆண்டும் உங்களுக்கு யோகமான ஆண்டு என்பதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். குலதெய்வ வழிபாட்டினையும் ஜாதக ரீதியாக இருக்கின்ற தோஷங்களை கண்டறிந்து அதற்குரிய வழிபாட்டினையும் மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.